வேதமும் அதெல்லாம் கதை. எந்த கதையாக இருந்தாலும், எந்த ஒரு எந்த இலக்கியங்களாக இருந்தாலும், சமஸ்கிருத இலக்கியம் இருந்தாலும் புனைவுகள் தான். கடவுள்கள் தான் அவதாரம் எடுத்து வருவாங்க. ராமாயணம் மகாபாரதம்லாம். நம்ம ஆளுங்கள்லாம் மனிதன் தான் அவதாரம் எடுக்கிறான். எந்த ஒரு மொழியை பற்றி வரையறைகள் அல்லது ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கோ அந்த மொழி அழியும். அதுக்கு உதாரணம் சமஸ்கிருதம். அங்கே வந்து தெருவில் வழிப்போக்கன் இருப்பான், ஜோசியர் இருப்பார், அப்பா அண்ணன்லாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம சங்க இலக்கியத்தில் அப்படி யாரும் இல்லை. அதில் கிட்டத்தட்ட 42 புலவர்கள் இருக்காங்களே, பெண்பால் புலவர்கள். 42 புலவர்களும் சும்மா தன்னொழிச்சி பாடலை மட்டும் பாடல, அரசனுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இப்போ ஆணுக்கான வேலை என்னென்னா பிறக்கணும், பொருள் ஈட்டணும், போர் புரியணும், இறக்கணும், இல்லையா? இந்த மூணு தான். அதுக்கு மேலே என்ன ரோல்ஸ் தான் அதற்கு. கணவன் இறந்தாச்சுன்னா உடன்கட்டை ஏறுறது, இது வேற பண்பாடு. ஆனால் நம்மளுடைய பண்பாட்டில் கணவன் இறந்த பிறகும் நடுகளை தொழுது இருக்கக்கூடிய ஒரே மகனை போருக்கு ரெடி பண்ணுறா அப்படிங்கிற ஒரு பதிவு. அப்போ ஆண் இப்போ பெண் என்பதில் உயிர்ப்பு இல்லாமல் என்னவா இருப்பா? நம்ம வாழ்க்கையெல்லாம் யதார்த்தமான வாழ்க்கை, சுற்றுச்சூழலோடு இயந்த வாழ்க்கை, மனித உணர்வுகளை இலக்கியப்படுத்திய வாழ்க்கை. ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சுற்றுச்சூழலை கலையாக்குகிறான் என்று சொன்னால் அந்த பண்பாடு உச்சத்தை தொட்ட பண்பாடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஒரு பண்பாட்டு உச்சமடைந்த ஒரு சமூகத்தில் தான் இத்தகைய இலக்கியங்கள் பெற முடியும். அந்த பண்பாட்டினுடைய வெளிப்பாடு தான் சங்க இலக்கியங்கள். அதாவது பெண் பேசக்கூடாது, ஆனால் சில நேரத்தில் பெண் வழக்காடுகிறாள். பெண்ணுக்கு மோச்சம் கிடையாது. பெண் சில நேரத்தில் நேராக கண்ணகி வீடு பேர் அடைகிறாள். இந்த எதிர்பண்பாட்டை நம்ம ரொம்ப மறந்துடக்கூடாது. இந்த உலகமயமாதல் சூழல் வந்து ஒற்றை பண்பாட்டையும் ஒற்றை மொழியையும் முன்னிலைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இந்தியாவிலேயே நம்ம பார்க்குறோம். மொழி என்றாலே ஒரு மொழி, நாடு என்றால் பண்பாடு என்றால் ஒரு பண்பாடு. நம்முடைய சங்க இலக்கிய மரபு, தமிழ் மரபு என்பது இந்த ஒற்றை பண்பாட்டிற்கு நேர் எதிரானது. சங்க இலக்கியம் என்றாலே அருள் வந்துவிடும் நம்முடைய பாலகிருஷ்ணன் சாருக்கு. இப்போ இந்த உரையில் சும்மா காந்தாரா பார்த்த படம் எஃபெக்டில் பயங்கரமாக பேசினார். அதனால் அவரும் கூட அந்த சக்தி ஜோதியுடைய அந்த நூலில் இருக்கக்கூடிய பாலையை பற்றி ஒரு கேள்வி எழுதிட்டு போனாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு நூலாசிரியர் எழுதியாச்சுன்னா அதை அப்படியே ஏற்றுக்கூடன்னு அவசியம் இல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேருமே நூலை படித்திருக்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு மேலே நூலை முழுமையாக படிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இப்படி கேட்குறாங்கன்னா, இன்னைக்கு நூலை முழுக்க படித்தா உண்மையில இதுதான் தேவை. ஏன்னா ஒரு நூலை பற்றிய திறனாய்வுகள் வர வேண்டும். ஒரு எழுத்தாளர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. திறனாய்வுள்ள சமுதாயம்தான், திறனாய்வு செய்கின்ற சமுதாயம்தான் வளரும். அந்த வகையில் இந்த சங்க இலக்கியத்தை பற்றி வந்துள்ள இந்த நூல் சங்க இலக்கிய ஆய்வு வரலாற்றில் மிகச்சிறந்த மிக முக்கியமான நூல் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் நானும் இங்குள்ள பேராசிரியர்கள் எல்லாமே இருக்கின்றோம். சங்க இலக்கிய ஆய்வெல்லாம் எப்படி நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஒரு தமாசா ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு தவளையை எடுத்துக்கிடுவாங்க. தவளையை எடுத்துகிட்டு தவளையை பற்றிய ஆராய்ச்சி. அதில் ஒரு முன்னங்காலை வெட்டுவார், வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்லுவார். தவளை ஜம்ப் பண்ணிடும். ரெண்டாவது காலை வெட்டிடுவார் முன்னங்காலை, திருப்பி ஜம்ப்புன்னு சொல்லுவார், ஜம்ப் ஆகும். திருப்பி பின்னங்காலை ஒன்று வெட்டுவார், வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்லுவார், கொஞ்சம் கஷ்டப்பட்டு குதிச்சிரும். கடைசியில் நாலாவது காலையும் வெட்டிட்டு ஜம்ப்பு நம்பார், தவளையால் குதிக்க முடியல. உடனே ஆய்வு முடிவு என்ன எழுதுறாருன்னா, தவளைக்கு 4 காலையும் வெட்டியாச்சுன்னா காது கேட்காது. இதுதான் ஆய்வு முடிவு. ஆக இந்த மாதிரி தான் மொத்த ஆய்வு உலகம். கோச்சு கூட தமிழாசிரியர்கள் சங்க இலக்கியத்தில் ஆடைகள், சங்க இலக்கியத்தில் அணிகலன்கள் இப்படித்தான் எழுதியிருந்தாங்க. ஆனால் சங்க இலக்கியம் என்பது ஒரு மனித உணர்வுகளை சூழல் சார்ந்து வெளியிடக்கூடிய ஒரே இலக்கியம். அது சூழல் சார்ந்த இலக்கியம். ஐயா சொன்னாங்க இல்லையா, நம்ம உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனர் அவர்கள், இது ஒரு சங்க இலக்கியம் வந்து இந்திய பரப்பிற்கான ஒரு இலக்கியம், அதை மறந்துடக்கூடாது. சரி, இந்த இலக்கியத்தில் எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, லேசாக தொட்டு காட்டினாங்க. எந்த ஒரு ஆய்வுமே இந்த நான் சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்தை மட்டும் வச்சு பார்த்தா அதனுடைய ஆய்வு சிறப்பு அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா அதை வேறு துறையோடு ஒப்பிட வேண்டும், இன்னொரு துறை பார்வையோடு பார்க்க வேண்டும். அதான் டிரான்ஸ்டிசிப்ளின் சொன்னார். இப்போ இருக்கக்கூடிய ஆய்வு வரலாற்றில் இந்த 3 விதமான ஆய்வுகளை சொல்லுவாங்க. ஒன்று வந்து இன்டர் டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லக்கூடிய துறையிடை ஆய்வு, இன்னொன்று வந்து மல்டி டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லக்கூடிய பல்துறை ஆய்வு, மூணாவது துறை சார்ந்த துறை தாண்டி ஆய்வு, டிரான்ஸ் டிசிப்ளினரி அப்படிம்பாங்க. அப்போ தமிழ் இலக்கிய வரலாற்றில் இது ஏன் மைல்கல் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் வந்ததெல்லாம் ஒரு விதமான இன்டர் டிசிப்ளினரி ஸ்டடீஸ் தான். இன்டர் டிசிப்ளின் சொல்லக்கூடிய துறை சார்ந்த துறையிடை ஆய்வுகள் நிறையா வந்திருக்காங்கன்னா நிறையா வரல. யாரோ ஒரு சிலர் எழுதியிருக்காங்க. சிவத்தம்பி எழுதின நூல், அதே மாதிரி பெண்ணிய பார்வையில் எழுதின நூல்கள், இப்படி இந்த உளவியல் சார்ந்த நூல்கள் இப்படி தான் வந்திருக்காங்க. ஆனால் இந்த நூல் ஒரு பல்துறை சார்ந்த நூல்.
ஒரு பல்துறை சார்ந்த நூல்னா இந்திய பண்பாடு இல்லை தமிழ் பண்பாட்டை விளக்க வேண்டும் என்றால் சங்க இலக்கியத்தை ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்வது, தொல்லியலை ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்வது, இல்லை வேறு ஆதாரங்களையும் எடுத்து வைத்துக்கொண்டு அது சங்க இலக்கியத்தின் சிறப்பை சொல்லுவோம். இது ஒரு வகையான பல்துறை ஆய்வு. ஆனால் இந்த நூலினுடைய சிறப்பு என்னென்னா, ஒரு தீம், ஒரு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை முதன்மைப்படுத்திய ஒரு சமூகம் அப்படின்ட்டு ஒரு தீம் எடுத்துக்கிட்டு அதை சமூக இயல் பார்வையில், மொழியியல் பார்வையில், உளவியல் பார்வையில், மானிடவியல் பார்வையில், இன்னும் அந்த இலக்கியவியல் பார்வையில் இப்படின்ட்டு பார்க்கக்கூடிய இந்த பார்வை வேறு எங்குமே வெளிவரவில்லை. இதுதான் சக்தி ஜோதி எழுதிய இது முதல் நூல், அது ஒரு முந்து நூல் என்பதில் ரொம்ப பெருமைப்படுறோம். அதே போல் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டார்கள். முதல்ல அந்த சங்க ஒரு பெண் அன்று முதல் இன்று வரை ஒரே வாழ்வைத்தான் வாழ்கிறாள் அப்படின்ட்டு நான் அணிந்துரையில் எழுதியிருந்தேன். அது என்னோட வாசகம் இல்லை, சக்தி ஜோதி அவங்களுடைய வாசகம்தான். ஏன்னா சக்தி ஜோதியை பற்றி சொல்லணும்னா ஐயா அவர்கள் கேட்ட மறுபடியும் பெண் வந்து சங்க பெண் ஒரு உயிர்ப்பா, இந்த ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. சங்கப்பெண் ஒரு உயிர்ப்பா, அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பெண் என்பவள் அன்று தொற்று இன்று வரை ஒரே வாழ்வைத்தான் வாழ்ந்து வருகிறாள். இதை சங்கப்பெண் அப்படின்ட்டு ஒரு நூலை எழுதுனாங்க சக்தி ஜோதி. அதில் என்ன பண்ணாங்கன்னா, நமக்கெல்லாம் ஒரு நிகழ்வு தெரிஞ்சால் யாராவது ஒருத்தங்க இருக்கிறாங்க, இல்லை ஒரு காய்கறி விற்கிற ஒரு அம்மா இருந்தாங்கன்னா நமக்கு அது சாதாரண நிகழ்வு, நம்ம பார்ப்போம். ஆனால் சக்தி ஜோதிக்கு அதை பார்த்த உடனே அவங்க ஒரு கவிஞர், ஒரு படைப்பாளி. அவங்க என்ன பண்ணாங்கன்னா உடனே அந்த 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 பெண்ணை பார்த்த உடனே அவங்க மனசில் என்ன படுது, அது தொடர்பான சங்க இலக்கிய பார்வை என்ன இருக்கிறது, அதே போல் அந்த தொடர்பான மேலை கவிஞர்களோ மேலை திறனாய்வர்களோ என்ன எழுதியிருக்காங்க. இது வந்து சாதாரணம் எழுதவே முடியாது, ஒரு பறந்து விட்ட வாசிப்பு இருக்கணும். அதில் தான் சங்கப்பெண் அப்படின்ட்டு ஒரு நூல் எழுதுனாங்க. அந்த நூலில் அப்படி எழுதுனாங்க என்னென்னா, ஒரு பெண் மறுபடி மறுபடி அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் ஒரே வாழ்க்கையைத்தான் எழுதுகிறாள். அப்போ அந்த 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 கட்டுரையில் ஒரு 45 கட்டுரை என்னமோ இருந்தது. அந்த 45 கட்டுரைகளையும் சமகால பெண்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள், இந்த பெண்கள் அந்த சங்க பெண் வாழ்ந்த வாழ்க்கையைத்தான் வாழ்கிறார் அப்படின்ட்டு ரொம்ப அந்த நூல் ரொம்ப முக்கியமான நூல். அப்போ அது ஒரு பெரிய திறனாய்வு நூல், அது ஒரு முக்கியமான நூல். திறனாய்வு நூல் இதற்கு முன்னால் வெளியிட்டது. எனவே இது ஒரே வாழ்க்கையைத்தான் வாழ்கிறாரா என்பதை இது மிக ஆணித்தரமாக பல்வேறு சான்றுகள் வழியாக, சங்க சான்றுகள் வழியாகவும் சமகால சான்றுகள் வழியாகவும் நிறுவியுள்ளார்கள். எனவே இந்த இந்த அந்த கோட்டு சங்க சக்தி ஜோதியை அறிமுகப்படுத்துவதற்காக எழுதினேன். அதே போல் சக்தி ஜோதி மறுபடியும் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பஞ்சபூதங்களினுடைய மாற்று வடிவம்தான் பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதங்களுடைய மாற்று வடிவம்தான் பெண். அந்த பெண்ணைத்தான் நான் வந்து இதை கவிதையாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 14 கவிதை தொகுதிகள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். 14 கவிதை தொகுதிகளும் பெண்ணை பற்றி, பெண்ணை முன்னிலைப்படுத்தி எழுதியிருக்காங்க. அப்போது நீங்கள் முதல்ல இந்த நூலை பற்றி சொல்லும்பொழுது உடல், மனம், மொழி, இது சாதாரணமாக ஒரு ஆளால் எழுத முடியாது. சாதாரண ஐயா கூட சொன்னாங்க பேராசிரியராக இல்லை என்று. நல்ல வேளை பேராசிரியராக இல்லை. பேராசிரியராக இருந்தால் எங்களை மாதிரி ஏதோ டீச் பண்ணிட்டு பேசாமல் போயிருப்போம். இவங்க சக்தி ஜோதி, சக்திவேலுடைய மனைவி இல்லையா, திலீபனுடைய தாய், அதே போல் சகோதரி, ஒரு 2 சகோதரிகளுடைய ஒரு மூத்தவள். அதே போல் ஒரு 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 சமூகத்தில் என்னென்ன கடமைகள் அல்லது சமூக பொறுப்புகள் இருக்குதோ அதையெல்லாம், குடும்ப பொறுப்புகளெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடியவர்கள். அதை தாண்டி ஒரு திறனாய்வாளர் இருந்திருக்கார், ஒரு கவிஞர், அதற்கும் மேலே சூழலியல் ஆய்வாளர், பெண்ணியத்தை பற்றி பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுபவர். இத்தகைய பன்முக ஆளுமை இருப்பவரால் மட்டும்தான் இத்தகைய பல்துறை ஆய்வை நிகழ்த்த முடியும். அதற்கு எடுத்துக்காட்டு இந்த நூல். சரி, இப்போ சக்தி ஜோதியை பற்றி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இப்போ நூலுக்குள்ளே வருவோம். ஐயா கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுக்கு மேலே நூலுடைய ஒரு சின்ன இது இன்றைக்கி சொன்னாங்க இல்லையா, இது வந்து ஃப்ளைட்டில் போகும்போது யாரும் புஸ்தகத்தை பார்க்கல அப்படின்ட்டு. இது உங்களுக்கெல்லாம் தெரியும். இது வந்து அவசர உலகம், அவசர உலகம், எல்லாருக்குமே டைம் இல்லை. இது சக்தி ஜோதிக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ படிக்கலையா விடு. இப்போ ஐயாவுக்கெல்லாம் தெரியும், செக்ரட்டரியாக இருந்திருப்பாங்க, அமைச்சரும் கேட்பாங்க, ஏதாவது நாங்கள் போனால் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது புல்லட்ஸாக கொடு அப்படிம்பாங்க. யாரும் கதையெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு டைம் இருக்காது. அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. சரி, இந்த சூழலில் நம்ம இந்த புஸ்தகத்தை மொத்தம் வெளியிட்டோம், இதை எப்படி யாரும் படிக்காமல் போனால் என்ன இருக்கும், என்ன ஆகும்னு நினச்சிட்டு கடைசியில் இந்த புத்தகத்தை பற்றிய ஒவ்வொரு சாப்டர், ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை புல்லட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு புல்லட்ஸாக கொடுத்துட்டாங்க. சரி, இந்த புல்லட்ஸு சரியா அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு தீமேட்டிக் இது, நீ எதுவும் வேணாம், இது பின்னாடி இருந்து படித்தா போதும் உங்களுக்கு. ஒரு தீமேட்டிக்காக இது என்ன சொல்ல வரேன், என்ன நடந்திருக்கு, முன்னெடுப்புகள், முடிவுகள் அப்படின்ட்டு அதில் ஒரு 2-3 பக்கம். அப்போ இதை சொல்கிறனால இந்த புக்கை கடைசி பக்கம் மட்டும் வாசிக்கணும்னு சொல்லலை. இது வந்து ஒரு அவசர காலமாக இருக்கிறவங்களுக்கு இது முக்கியம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய 471 புலவர்கள், அந்த புலவர்களை பற்றிய ஒரு முன்னுரை, அந்த புலவர்கள் எத்தனை கவிதைகள் எழுதியிருக்காங்க, அதில் எந்த கவிதையை நான் கையாண்டிருக்கேன், இது ரொம்ப அதாவது நேர்மையான ஆய்வுன்னு சொல்லுவாங்க. ஒரு நான் ஜஸ்ட் கோட் பண்ணிட்டு போகிறது மட்டும் இல்லை, ஆழமான ஆய்வு. ஒரு புலவரை பற்றி சொல்லணும்னா ஒரு பாட்டை மட்டும்தான் கோட் பண்ணிட்டு போவோம். ஆனால் சக்தி ஜோதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த புலவர் என்னென்ன பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு, எத்தனை பாட்டு எழுதியிருக்காரு, அதில் இந்த பாட்டை நான் எடுக்கிறேன். இதுக்கு எவ்வளோ ஒரு நேர்மையும் ஒரு அதாவது ஆழமான அறிவும் வேணும் அப்படிங்கிற பார்க்கும்பொழுது, அந்த வகையிலும் பார்க்கும்பொழுது சக்தி ஜோதி பேராசிரியர்களை விட மிகவும் திறனாய்வாளராகவும் மிகவும் நேர்மையான ஒரு ஆய்வாளராக எனக்கு படுகிறார். அந்த வகையில் அவரை பாராட்டுகிறேன். இந்த சங்க இலக்கியம் இந்த ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன, இது ஒரு உலகமயமாதல் சூழலாச்சு, எல்லாருமே படித்து இது போயிட்டுருக்காங்க. இந்த சூழலில் இன்னும் ஏன் நம்ம சங்க இலக்கியத்தை படிக்கணும்? இது எல்லாருக்குமே வரும், என்னையா திருப்பி திருப்பி சங்க இலக்கியத்தையே பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ ஐயா மாதிரி அந்த சங்க இலக்கியத்தை பற்றி முழுமையாக தெரிந்தவர்களுக்கு அது ஒரு பெரிய வேதம் மாதிரி. ஆனால் ஒரு தமிழ் இலக்கிய மாணவர்களோ இல்லை வேறு சங்க இலக்கியத்தை கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கோ இது என்ன திருப்பி திருப்பி பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு சலிப்பு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இது மிக மிக முக்கியமான நூல். ஏன் முக்கியமான நூல்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த உலகமயமாதல் சூழல் வந்து ஒற்றை பண்பாட்டையும் ஒற்றை மொழியையும் முன்னிலைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம இந்தியாவிலேயே நம்ம பார்க்குறோம். மொழி என்றாலே ஒரு மொழி, நாடு என்றால் பண்பாடு என்றால் ஒரு பண்பாடு, இதை நோக்கித்தான் போயிட்டுருக்கு. அப்போ இந்த பண்பாட்டாக்கத்தில் பன்மை, பண்பாட்டு பன்மியம், மொழி பன்மியம், இந்த டைவர்சிட்டி, இதை நம்ம முன்னிலைப்படுத்தணும். இந்த டைவர்சிட்டி என்பது சொல்லக்கூடியது வந்து சாதாரண டைவர்சிட்டியே இல்லை. இதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். இந்த ஒற்றை பண்பாடு, ஒற்றை மொழி, அது சொல்லக்கூடிய அந்த மொழி கருத்தியல்கள், அவங்க பார்க்கக்கூடிய மொழி கருத்தியல்களும் பண்பாட்டு கருத்தியல்களும் இணையானது இல்லை, அல்லது ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை. நம்முடைய சங்க இலக்கிய மரபு, தமிழ் மரபு என்பது இந்த ஒற்றை பண்பாட்டிற்கு நேர் எதிரானது. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். நேர் எதிரானது எப்படி சொல்லலாம்னா, ஒரு சின்ன உதாரணம் தான், புத்தகத்தை விட்டு வெளியே தான் போகிறோம். இன்றைக்கி சமஸ்கிருதத்தில் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கும், வடமொழியில் பொதுவாக பெண்களுக்கு மோட்சம் இல்லை இல்லையா?
பெண்கள் சமஸ்கிருதத்தை படிக்கக்கூடாது. இதில் நான் சொல்ல, அவங்க சொன்னது எந்த ஒரு மொழியை பற்றி வரையறைகள் அல்லது ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கோ அந்த மொழி அழியும். அதுக்கு உதாரணம் சமஸ்கிருதம். என்னைக்கு வாழ்க்கையில், அதாவது சமூகத்தில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு மொழியை பேசக்கூடாது என்று சொன்னால் அந்த மொழி வாழ தகுதி இல்லாத மொழி என்பது சங்க இலக்கிய சமஸ்கிருதத்தினுடைய அழிவு நமக்கு எடுத்துரைக்கும். அதே போல் பெண்களுக்கு நம்முடைய உறுதிப்பொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள்கள் அறம், பொருள், இன்பம், இந்த மூணு தான் நமக்கு உறுதிப்பொருள். ஆனால் அந்த மரபுல வந்து அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. வீடு பேறு என்பது நமக்கு இல்லை. சங்க இலக்கியத்தில் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். ஒரே ஒரு பாடலில் மேல் உலகம் கிடைச்சாலும் வேண்டாம் அப்படிங்கிற தலைவி சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மேல் உலகம் எந்த மேல் உலகம் தெரியாது. ஆனால் அந்த நிச்சயமாக வீடு பேர் இல்லை. வீடு பேரை பற்றி நம்ம இலக்கியங்கள் பேசாது. நம்ம வாழ்க்கையெல்லாம் யதார்த்தமான வாழ்க்கை, சுற்றுச்சூழலோடு இயைந்த வாழ்க்கை, மனித உணர்வுகளை இலக்கியப்படுத்திய வாழ்க்கை. அதுலேயும் ஒரு மேல்நாட்டு கவிஞர் சொல்லுவார், ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சுற்றுச்சூழலை கலையாக்குகிறான் என்று சொன்னால் அந்த பண்பாடு உச்சத்தை தொட்ட பண்பாடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஒரு பண்பாட்டு உச்சமடைந்த ஒரு சமூகத்தில் தான் இத்தகைய இலக்கியங்கள் பெற முடியும். அந்த பண்பாட்டினுடைய வெளிப்பாடு தான் சங்க இலக்கியங்கள். அப்போ இந்த பெண்ணுக்கான கவிதைகளை சொல்லும்போது நமக்கு உள்ள சாமியும் நமக்கு இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நமக்கெல்லாம் முன்னோர் வழிபாடு தான், நடுகள் வழிபாடு தான் இது. அதில் ஒரு புறநானூற்று கவிதையிலே இருக்கும், இந்த இது நெல்லு வைத்து சொல்லக்கூடிய அந்த சாமியும் இல்லை, எங்களுக்கு வந்து கடவுள் நடுகள் தான் வழிபாடுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது என்னைக்கு பெண்களுக்கு வீடு பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ, இந்த இதை அப்படியே நேர்மாறாக அப்படியே எதிர்மறையாக கட்டுவதுதான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் என்ன சொன்னாங்க? பெண்ணுக்கு, அதாவது பெண் பேசக்கூடாது, ஆனால் சிலப்பதிகாரத்தில் பெண் வழக்காடுகிறாள். பெண்ணுக்கு மோட்சம் கிடையாது. பெண் சிலப்பதிகாரத்தில் நேராக கண்ணகி வீடு பேர் அடைகிறாள். இந்த எதிர்பண்பாட்டை நம்ம ரொம்ப மறந்துடக்கூடாது. எல்லாமே காலைல கூட அவர் சொன்னார், எருதுகளை பற்றி சங்க இலக்கியம் நிறையா பேசுது. ஆனால் சமஸ்கிருத இலக்கியம் என்ன சொல்லுதுன்னா, எருதை அந்த அவர்களுக்கு எதிரியாக பார்க்கிறது. எருமையை ஒரு சத்ருவாக பார்க்கிறது. அப்போ பாருங்க, நமக்கு எருமை நம்மோடு வாழ்வோடு இணைந்த ஒன்று. ஆனால் அந்த இலக்கியங்கள் பார்ப்பது அதை அவருடைய எதிரியாக பார்க்கிறார்கள். இதே தான். அப்போ நடுகள் நமக்கு கிடைக்காது, நமக்கு வழிபாடு, இந்த தெய்வமாக்குறதெல்லாம் அந்த வீடு பேர். அப்போ நம்மளுடைய பண்பாட்டில் இருந்தான் இந்த இதெல்லாம் அப்படியே எதிர்பண்பாட்டை கட்டமைக்கிறோம். அந்த எதிர்பண்பாடும் அந்த சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் வரும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த இதே போல் எந்த ஒரு நிகழ்ச்சி எடுத்தாலும் சரி, மரபுகள் என்பது எதிர்மரபுகள், அதை மட்டும் மறந்துடக்கூடாது. ஏதோ சமஸ்கிருத மரபு இருக்குது, தமிழ் மரபு இருக்குன்னு அப்படி கடந்து போகவே முடியாது. அப்போ இது ரெண்டுமே மொழியை பார்க்கக்கூடிய பார்வையில் கூட தெரியும் உங்களுக்கு. அஷ்டாத்தியாயி மிகப்பெரிய இலக்கணம்னு சொல்லுவாங்க. நம்ம தொல்காப்பியம் இதை நம்ம ஏன் கொண்டு போகல, பொருளதிகாரத்தை பற்றி பேசுகிறாரு, பெரிய அளவில் ஏன் கொண்டு போக முடியல அப்படின்ட்டு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்க பார்க்குறது ஒளியிலிருந்து சொல் எப்படி வருது, அதோட முடிஞ்சு போகுது. நமக்கு வந்து உலக பொறுமையை மொழி பொறுமையாக்கி மொழி வடிவத்தை கொடுப்பது. இவனுடைய வார்த்தை சொல்லிலிருந்து வேதத்தை சரியாக உச்சரிக்காட்ட பலன் கிடைக்காது. அதனால் வேதத்தை சரியாக உச்சரிக்க வேண்டும். அதுக்காக எழுதுனது தான் அஷ்டாத்தியாயி. அப்போ நமக்கு சாமியே இல்லை, வேதமும் அதெல்லாம் கதை. எந்த கதையாக இருந்தாலும், எந்த ஒரு எந்த இலக்கியங்களாக இருந்தாலும், சமஸ்கிருத இலக்கியம் இருந்தாலும் புனைவுகள் தான். கடவுள்கள் தான் அவதாரம் எடுத்து வருவாங்க. ராமாயணம் மகாபாரதம்லாம். நம்ம ஆளுங்கள்லாம் மனிதன் தான் அவதாரம் எடுக்கிறான். கண்ணகி மனிதன் எப்படி தெய்வமாகறாங்க. அப்போ இந்த எதிர்பண்பாடு என்பது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி ஒற்றை மொழி ஒற்றை பண்பாட்டை கட்டமைக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த மாதிரி நூல்கள், ஒரு ஆய்வு நூல்கள், பெண் எப்படி உயிர்ப்பாக இருக்கிறாள், பெண் என்பவள் பிற சமூகங்களில் எவ்வாறு இழிநிலையில் வைக்கப்பட்டால் நம்முடைய சமுதாயம் எவ்வாறு பெண்ணை போற்றியது, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ 271 புலவர்கள் இருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 42 புலவர்கள் இருக்காங்களே, பெண்பால் புலவர்கள். 42 புலவர்களும் சும்மா தன்னொழிச்சி பாடலை மட்டும் பாடல, அரசனுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க. எத்திசை செல்லும் அத்திசை சோரை அப்படின்னு சொல்லக்கூடிய புலவர்கள்லாம் பார்க்குறோம். அப்போ இந்த பெண்பால் புலவர்கள் எந்த நிலையில் இருந்தாங்க அதை சொல்லக்கூடிய இந்த நூல். அதனால் இந்த நூல் இந்த காலகட்டத்திற்கு மிக மிக தேவையான நூல். அதை சக்தி ஜோதி எழுதியிருக்காங்க. மிக மிக போற்ற வேண்டிய ஒரு செயல். அதுக்கப்புறம் இந்த பெண் எப்படி உயிர்ப்பாக இருக்கிறாள் அந்த ஐயா கேட்டாங்க. இன்னைக்கு அதை ரொம்ப எளிதாக சொல்லலாம். உடல் அந்த பழைய அதான் மானிடவியலில் எப்படி வருது, பெண்ணிய பார்வையில் எப்படி பார்க்குறாங்க, இப்படிலாம் பார்க்கும்பொழுது நம்முடைய சங்க இலக்கியத்தில் ஒரு பெண் உடல் என்பது அதே தான் ஐயா கோட் பண்ணாங்க. கற்பு, தலைவி, பெண், இந்த மாதிரியான ஒரு உள்ளுணர்வுகளால் மொழி வழியாக கட்டமைக்கப்படுகிறாள். பெண் என்பவள் உணர்வுகளின் வழியாக, மொழியின் வழியாக ஆணுக்கான உடலாக வணைகிறார்கள் அப்படிங்கிறது அந்த தீம், அந்த ஒட்டுமொத்த நூலுடைய தீம்.
இது எப்படிலாம் நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அப்போ ஆணுக்கு ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே. அப்போ ஒரு பெண் ஒரு போருக்கான தலைமகனை பெற்றுத் தருவது ஒரு தலையாய கடமை. இப்போ ஆணுக்கான வேலை என்னன்னா பிறக்கணும், பொருள் ஈட்டணும், போர் புரியணும், இறக்கணும், இல்லையா? இந்த மூணு தான். அதுக்கு மேலே என்ன ரோல்ஸ் தான் அதற்கு, காதலனா இருக்கான், அதெல்லாம் இருக்கான். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் தலைவியாக இருக்கிறாள், தோழியாக இருக்கிறாள், செவிலியாக இருக்கிறாள், நற்றாயாக இருக்கிறாள், கட்டுவீச்சியாக இருக்கிறாள், சூரமகளிராக இருக்கிறாள். இன்னும் இது போக ஒரு கணவனை இறந்த பிறகு அவள், இது ரொம்ப முக்கியமான விஷயம், பின்னாடி வரேன். கணவனை இழந்த பிறகு கைமை நோன்பு இருந்து விருந்தினரை உபசரிக்கிறாள். விருந்தினரை உபசரித்தல் தான் தலையாய கடமை, நடுகள் தொழுவது. ஆக ஒரு பெண் ஆணுக்கு உயிரை விடுவது நாட்டுக்காகவோ இல்லை பொருளீட்டுவதிலையோ உயிரை விடுவதுதான் மேன்மையானது. ஆனால் பெண்ணுக்கு ஆண் இறந்தாலும் அதற்கு பின்னும் இது எந்த இதில் இருக்கும், ஒரு ஒரு கணவன் இறந்தாச்சுன்னா உடன்கட்டை ஏறுறது, இது வேற பண்பாடு. ஆனால் நம்மளுடைய பண்பாட்டில் கணவன் இறந்த பிறகும் நடுகளை தொழுது அடுத்த வாரிசுகளை, அந்த வாரிசுகளை இது பண்ணுறது. அதுலையும் பாருங்க, ஒரு முதல் நாள் சண்டையில் அப்பா இறந்துட்டாரு, மறுநாள் சண்டையில் கணவனாக இருக்கிறாரு, இருக்கக்கூடிய ஒரே மகனை போருக்கு ரெடி பண்ணுறா அப்படிங்கிற ஒரு பதிவு. அப்போ ஆண் இப்போ பெண் என்பதில் உயிர்ப்பு இல்லாமல் என்னவா இருப்பா? அதே போல் இதான் இந்த பெண் என்பவள் நற்றாயாக இருக்கிறாள், தாயார், பல்வேறு பணிகள், பல்வேறு சமூக ரோல்கள். இதை எடுக்கும் பொழுது இந்த பண்பாட்டில் இன்றும் மறுபடியும் சக்தி ஜோதித்தான் சொல்லணும், சங்கப்பெண் இன்றும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாள். இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாக சொல்லலாம், நம்ம வந்து சும்மா ஆண் சமுதாயம் சொல்லலாம், பெண்ணிய பார்வையில் பார்க்குறவங்களாம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கும் மிகவும் ஆளுமை மிக்கவர்களாக இருக்க, குடும்பத்தில் ஆளுமை மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்களை விட மன வலிமையிலும் இந்த ஆளுமையிலும் பெண்களே மிக நேர்த்தியாக குடும்பத்தை நடத்தக்கூடிய ஆளுமை பெற்றவர்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சங்க இலக்கியம் காட்டுகின்ற பெண்ணும் இன்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில் சங்க பெண் உயிர்ப்பாக இருந்திருக்கிறாள், பண்பாட்டினுடைய உயிர்ப்பாக இருந்திருக்கிறாள். இந்த காலத்திலும் அதே வாழ்க்கை தொடர்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த நூலில் இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிவிடுறேன். இந்த நூலை பற்றி நிறைய பேசலாம், ஏன்னா இன்னும் திறனாய்வு கூட்டங்கள்லாம் இருக்கும். ஒரு சின்ன மேம்போக்காக மட்டும்தான். இந்த நூலில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுனா இந்த கூற்று. கூற்றுக்களை பற்றி தமிழ் ஆய்வுகள் இதுவரை ஆராயவே இல்லை. கூற்றுன்னு சொல்லியாச்சுனாலே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தலைவன் கூற்று தலைவி கூற்றுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே கூற்று நம்ம இது பிராகிருத இலக்கியம்னு ஒன்று இருக்குது, சப்தசாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம்.
அதை பிராகிருதத்தில் எழுதுனது தான் இது தெலுங்கு சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பார்க்கும்பொழுது மறுபடியும் எனக்கு பாலகிருஷ்ண ஐயா சொல்கிறது தான், இந்த சங்க இலக்கியத்தினுடைய எச்சங்கள், எச்சங்கள் கூட சொல்லுது, இது ஒரு காப்பி, ஒரு சின்னது, அங்கேயும் கூற்றுக்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த கூற்றுக்களுக்கும் அந்த பாடல் அகப்பாடல்களுக்கும் சங்க பாடல்களுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். நம்ம தமிழில் வந்து அங்கே வந்து தெருவில் வழிப்போக்கன் இருப்பான், ஜோசியர் இருப்பார், அப்பா அண்ணன்லாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம சங்க இலக்கியத்தில் அப்படி யாரும் இல்லை. தந்தையை பற்றிய பதிவுகள் இல்லை, தந்தை பாடின பாட்டெல்லாம் இருக்காது. அதே மாதிரி அங்கே சத்தசாயியில் ஒரு வழிப்போக்கனை பார்த்து என்னுடைய கணவன் வெளியே போயிருக்காரு, நீ கொஞ்சம் உள்ளே வந்துட்டு போயேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்கள்லாம் நிறையா இருக்கும். அப்போ இதான் சொல்கிறேன், நம்மளுடைய பண்பாடு சங்க இலக்கியம் பண்பாட்டின் உச்சத்தை தொட்ட போது எழுதிய இலக்கியங்கள், இதெல்லாம் சாதாரண இலக்கியங்கள். அப்போ இந்த பிராகிருத இலக்கியங்கள் காட்டக்கூடிய அந்த பண்பாடு எவ்வாறு தமிழ் பண்பாடு அதை விட சிறந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த நூல் தான் உதவும். அதே போல் இந்த கூற்றைத்தான் சொல்ல வந்தேன். கூற்றுன்னு சொல்லியாச்சுனாலே குருதி பூவின் குலைக்காந்தட்டே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த பாட்டு, இந்த ஒரு வரி எதை குறிக்கும்? இது என்ன, இந்த மாதிரி பூ, இந்த பூ வந்து சிவப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொருவருடைய வாழ்வு அனுபவங்களுக்கு ஏற்ப அதை இன்டர்பிரட் பண்ணலாம். அதுதான் கூற்று. கூற்று என்பது ரொம்ப குளிர்த அப்படின்னு நான் சொல்லியாச்சுன்னா இம்மிடியட்டாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏசி ஆஃப் பண்ணுவீங்க. இதில் நான் வந்து ஏசி ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதை வினாவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த கூற்றுக்கள் சங்க இலக்கியம் முழுக்கும் கூற்றுக்கள் தான். நீ எறியும் பூவே அப்படின்னு சொல்லும்போது அந்த பூ அந்த வாசனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதில்லை, அதுக்குள்ளே வேற ஒரு பொருள் இருக்குது. அப்போ இந்த கூற்றுக்கள் என்பது உள்ளுரை இறைச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவோடு தொடர்புடையது. இந்த கூற்றுக்களை பற்றி யாருமே ஆராய்ச்சி செய்யலை. இவங்க ஒரு தனி சாப்டர் எழுதியிருக்காங்க கூற்றுக்களை பற்றி. அந்த வகையிலையும் இந்த நூல் மிக மிக முக்கியமான நூலாகும். இந்த நூல் இதே போல பல்வேறு இடங்களில் திறனாய்வு செய்யப்பட வேண்டும். சக்தி ஜோதி எழுதிய கவிதை நூல்கள்லாம் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களிலும் பாடநூலாக இருக்கிறது. சக்தி ஜோதி எழுதிய கவிதை நூல்கள். இந்த நூலும் எல்லா பல்கலைக்கழகங்களும் பாடநூலாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.